பண பணையேறிட்டார் பெரிய ஹீரோ ஆகிட்டார் நீ வந்து பண ஏற மறையறதெல்லாம் ஹீரோ கிடையாது கொஞ்சம் எடுத்த யாராவது வேணாலும் ஏறலாம் படிக்கட்டை இல்லாம கூட ஏறி போகலாம் ஆனா எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த முதல் ஒட்டு மொத்த தமிழ்நாட்டை எதிர்த்தாலும் தப்பு என்ற தப்பு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய தலைவர் தான் இந்த கல்லுக்கு எதிராக பேசினா ஓ நீங்க டாஸ்மாக் ஆதரவான்னு கேட்க டாஸ்மாக் எதிராக போராடுறது நாங்க அதெல்லாம் ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா இன்னொரு கூட்டம் இருக்கு கல் வந்து உடம்புக்கு நல்லது அதுல கால்சியம் இருக்கு பொட்டாசியம் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நல்லது இருக்குது என்பதற்காக விசதி எல்லாம் கல்விப்பாளர்ல இருந்து கால்சியம் பொட்டாசியம் எல்லாம் இருக்கும் அதற்காக அதெல்லாம் குடிக்க முடியாது ஒரே தற்கூரி கூட்டமா உட்காந்து கொண்டு திருப்பி திருப்பி கல் உணவு உணவு நல்லது என்ன நல்லது அப்ப பிராண்டி விஸ்கி எல்லாம் பெட்ரோல் டீசல் இருந்தா வருது ராமதாஸ் எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் மது ஒழிப்புக்காக ரொம்ப தீவிரமா போராடினாங்க ஆனா இதுல வந்து கல்ல மௌனமா அப்படியே ஏதாவது தேல் கொடுத்த மாதிரி பேச மூச்சே இல்லாம இருக்கிறாங்க ஏன்னு தெரியும் தெலுங்கு ஆந்திரால கல்லு குடிக்குது தெலுங்கின போல எனக்கும் கல் குடிக்கணும்னு கேட்டது நீயே தமிழ்நாட்டுக்காரன் நாங்க கல் குடிக்க வேணாம் சொல்றது நாங்க ஆனா நாங்க தெலுங்க நீ வந்து தமிழனா திமுக மாதிரி தானே ஏதாவது பேசினா சங்கீட சொல்லிட்டு அவன் போயிடலாம் அவன் சங்கிடா போச்சு அதெல்லாம் அதுக்கப்புறம் பேச வேண்டாம் இல்ல வந்து இவன் வந்து அவன் தெலுங்குன்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான் ரெண்டு பேருக்கும் பேச கறி கிடையாது ரெண்டு பேரும் தத்திகள் தான் இவன் தமிழ் தத்தி அவன் வந்து திராவிட தத்தி இதை சீமானி தெரியாம எல்லாம் இந்த மாதிரி கொச்சையான அரசியல் சீமான் பண்ணுவது நல்லது கிடையாது அதே அவர் தம்பிகளும் அவர்கள்லாம் நிறுத்திக்கிறது நல்லது அது யாரு வேணாலும் பேசலாம் சீமான பையன் சீமான் பையனா பேசினா எப்படி நிறுவிப்பாரு இல்ல எவ்வளவு சசையான ஒரு கேள்வியா இருக்கு சீமா நீங்க படிச்சாருன்னு கேட்டா அவர் படிக்கலைங்க கல்லு குடிச்சு காலேஜுக்கு போனாரு காலேஜ் வாசலே கல்லு கடை இருந்துதான் தான் குடிச்சிட்டு பட பரம போய் படத்தை பார்த்துட்டு திரும்பி வந்து வீட்டில் படுத்துக்கிட்டாரு கல் கடையை திறந்தா என்ன ஆகும்னு தான் உதாரணம் கல்ல கடிச்சு குடிச்சிட்டு படிச்சுப்பீங்க படிக்கலாம் மாட்டேங்க யாரும் நீ வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு பேசுவேன் கோழி மேய்க்கிறதுக்கு பேசுவேன் சீமனம் தான் சொல்றேன் ஆடு மேய்க்கிறதுக்கு மாநாடு போட போராடுறான் காட்டுல ஆடு மேய்க்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு மாஞ்சோலையில மக்களை வாழ விடவே அனுமதி ஏன் போராடலை மாட்டுக்கு மட்டும்தான் போராட தெரியுமா மாட்டுக்கு போராட தான் கோணால் ஓட்டு கிடைக்கும் நம்பிட்டு இருக்கிற நாம் தமிழர்ல மருத்துவ பாசறை இருக்குல்ல எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சாங்க மருத்துவ இருந்தா வரட்டும் அவங்க விவாதிக்கட்டும் அவங்க யாராவது சொல்லட்டும் சொன்னா ஏத்துக்கலாம் மாட்டேன் சொன்னா அவங்க கேச போட்டு மருத்துவம் வேலை செய்ய முடியாம பண்ணிருவேன் கல்லுக்காக நம்ம வந்து பேசணும் பேசலாம் நம்ம வந்து நம்ம மது ஒழிப்பு டாஸ்மாக எதிராக போராட்டங்கள் நடத்திட்டு இருந்தாலும் அந்த அந்த நேரத்துல ஒரு கட்சி வந்து கல்லை இறக்கிறதுக்காக போகிறாரு ஒரு கட்சியின் தலைவர் போறாரு என்பதுக்காக ஒரு அறிக்கை கல்லு வந்து உடல் நலத்துக்கு கேடு அதுவும் மதுதான் அதுவும் போதை பொருள் தான் என்று பேசினா உடனே என்ன வந்தாரு உடனே நாடார் சங்கம் வந்து நாம் தமிழர்கள் பேசிக்கிறாங்க ஆனா உடனே நாடார் சங்க தலைவர் ஒருத்தர் வந்து நாடார்லாம் கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது இத்தனை வருஷம் ஒரு லட்சக்கணக்கில் ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க இப்பதான் வந்து ரோடு படத்திலாக

உணவு பொருட்கள் இருந்தா வருது அதை வந்து ரொம்ப நாள் சேமிப்பதற்காக பதப்படுத்தி அதை வச்சிருக்காங்க பாட்டில் எத்தனை வருஷம் வச்சாலும் அப்படியே இருக்கிறதுக்காக இதை நீ பண்ணல அதனால திராட்சை இருந்து தான் வயன் எடுக்கிறான் பார்லில் இருந்து தான் பீர் எடுக்கிறான் அரிசியில இருந்து இந்த நெல்லில் இருந்து தான் விஷ்கி பிராண்டி எடுக்கிறான் எல்லாமே உணவு பொருள் இருந்து தான் எடுக்கிறான் கார்போஹைட்ரேட் அதாவது மாவு சத்து என்கிற கார்போஹைட்ரேட் குளித்து போனால் வருவது தான் ஆல்கஹால் அது குளிப்பதற்கு ஈஸ்ட்ங்கிற ஒரு பங்கஸ் ஆட் பண்ணுவாங்க அந்த ஈஸ்ட் வந்து காட்டுல இருக்கும் அப்போ என்ன ஆகுதுன்னா பனம்பால் வரும் வர அதுல அந்த ஈஸ்ட் கலந்து அதே ஆல்கஹால கல்லா மாறி இருக்கு அது வைக்க வைக்க அது அதிகமா மாறிட்டே போகும் இதுதான் ஆல்கஹால் இந்த ஹால்காவால சீமான இறக்கி கொடுத்தாலும் சரி ஸ்டாலின் குடும்ப காட்சி கொடுத்தாலும் சரி டிஆர் பால் குடும்பம் காட்சி கொடுத்தாலும் சரி இல்ல இங்க இருக்கு நெல்லை பண்ணையாரில் இருக்க இருக்கிறாங்க அவர் ஒரு நாள் சாரையை காட்சிட்டு இருந்தவர் அவர் காட்சி கொடுத்தாலும் சரி இல்ல நம்ம சக்கரவர்த்தி வயிச்சா போன நூறு கொடுத்தாலும் சரி யாரு கொடுத்தாலும் அது லிவருக்கு போகும்போது அது ஆல்கஹால் தான் அதனால எங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது ஐயோ டாஸ்மாக் கல்லு எல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது ஒரு மருத்துவரா ஒரு தலைவரா அங்க ஒரு மக்களுக்கு அவர் இளைஞர் அவரை பின்பற்ற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொன்ன கல்லு குடிங்கன்னு சொன்னா எப்படி என்ன பதில் வரும் கல்ல குடிங்கன்னு தலைவர் வந்து கல்ல குடிங்கன்னு சொல்லட்டும் இல்லாட்டி இப்ப ராமதாஸ் எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் மது ஒழிப்புக்காக ரொம்ப தீவிரமா போராடினாங்க ஆனா இதுல வந்து கல்ல மௌனமா அப்படியே ஏதோ தேல் கொடுத்த மாதிரி பேச முச்சே இல்லாம இருக்கிறாங்க ஏன்னு தெரியும் மது ஒழிப்பு என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் இருந்துச்சு இல்ல ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பு என்றால் ஆமா மது ஒழிப்பு தான் பேசும் ஆனா கல்லுக்கு மட்டும்

நம்ம மக்கள் தான் இதுல அதிகம் பாதிப்படைகிறாங்க என்பதற்காக அது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நோய்க்கு எதிராக போராடும் போது இன்னொரு புதிய நோயை கொண்டு வந்து திணித்து இது நோயே இல்லை இது உணவுன்னு சொல்லும் போது அது பச்சை போய் சொல்லும்போது எப்படி சும்மா இருக்க முடியும் அது இருக்க எப்படி சும்மா இருக்க முடியும் இதுல பெரிய மன சீமான் பணம் ஏறிட்டார் பெரிய ஹீரோ ஆகிட்டார் நீ வந்து பணம் ஏற மரம் ஏறதெல்லாம் ஹீரோ கிடையாது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தா யார வேணாலும் ஏறலாம் படிக்கட்டு இல்லாமே கூட ஏறி போகலாம் ஆனா எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்த்தாலும் இது தப்பு என்றால் தப்பு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய தலைவர் தான் இங்க ஹீரோ மது போதைக்கு எதிராக காந்தி பேசினார் பெரியார் பேசினார் காமராஜர் பேசினார் அந்த வரிசையில் டாக்டர் ஐயாவும் பேசினார் என்பதை வரலாறு கேட்டாரி பணமரை போனதெல்லாம் ஒரு காலத்திலயும் வரலாறாக இருக்காது வள்ளுவர் வள்ளுவர் வந்து கல் உண்ணாம இரண்டாவது வருஷம் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்லுக்கு எதிராக போதைக்கு எதிராக எழுதி வச்சு போனார் அவர் டாஸ்மாக் எதிராக எழுத முடியாது ஏன்னா அப்ப அதெல்லாம் கிடையாது கல்லு தான் இருந்துச்சு கல் போதைக்கு எதிராக எழுதி போனார் அதனால கல்லுக்கு வள்ளுவர் எனக்கு டாஸ்மாக் ஆதரவா இவர்கள் நம்ம என்ன சொன்னாலும் கல்லுக்கு எதிராக பேசினா ஓ நீங்க டாஸ்மாக் ஆதரவா கேட்க டாஸ்மாக் எதிராக போராடுறது நாங்க நீ போராடல இல்ல உண்மையில ஸ்டாலின் வழக்கு தொடுத்து இல்ல எங்க மேல தான் வழக்கு தொடுத்தாரு அதே போலதான் வள்ளுவர் வந்து கல் உண்ணாம என்று போதைக்கு எதிராக தான் எழுதினார் அந்த போதைக்கு எதிராக எழுதின வள்ளுவர் வந்து ஏன் அவரு அவர் எழுதுனது படிச்சுட்டு ரெண்டாயிரம் வருஷமா கல்லு குடிக்காம இருக்கு என்ன இல்ல அவர் ரெண்டாயிரம் வருஷமா கல்லு குடிச்சிட்டு தான் இருந்தா ஆனால் அவர் ஏன் எழுதினார் என்றால் இங்கு கல்லு குடிப்பது வந்து இந்த சமூகத்தில் ஒரு போதையை விரும்புவது மெய் மறந்து போக வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக பார்க்கப்பட வேண்டும் அது வந்து படிக்காமல் இருக்கிறது குடிக்கிறது வேலைக்கு போகாமல் இருக்கிறது மற்றவங்க சொத்து காசப்படுறதெல்லாம் சமூகத்துல தாழ்வா பார்க்கப்படணும் அதெல்லாம் விரும்பத்தக்காத செயல்கள் என்றுதான் எழுதி வச்சிருக்கிறார் ஆனா இன்னைக்கு அதே கொண்டு வந்து ஒரு உணவு என்று படை மாற்றி வந்து இங்கு திணிக்கும் போது அதெல்லாம் ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா இப்போ இன்னொரு கூட்டம் இருக்குது கல் வந்து உடம்புக்கு நல்லது அதுல கால்சியம் இருக்கு பொட்டாசியம் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இயற்கையிலிருந்து டெஸ்ட் பண்ணாலும் அது ஏதாவது நல்லது இருக்கும் அது வந்து நல்லதை விட கெட்டது ஜாஸ்தியா இருந்தால் அது விஷம் தான் நல்லது இருக்குது என்பதற்காக விஷயத்தையெல்லாம் கல்விப்பாளில் இருந்து எடுத்திருந்தால் கால்சியம் பொட்டாசியம் எல்லாம் இருக்கும் அதற்காக அதெல்லாம் குடிக்க முடியாது தார்மீக ரீதியாக பேசுறோம் அறிவியல் ரீதியாக பேசுகிறோம் மருத்துவ ரீதியாக பேசுறோம் அதனால இதெல்லாம் யாருக்கிட்ட பேசணும்னு இருக்குல்ல நம்ம பேசினா அவங்களுக்கு புரியவே இல்லைன்னா நம்ம என்னதான் பேசினாலும் கல் எங்கள் உணவு கல் எங்கள் உணவுன்னு கையாண்டு ஒரு தாத்தா உட்காந்து பேசிட்டே இருக்கிறார் அதை அதை தாண்டி ஏதாவது பேசணும்னா நீங்க யாராவது படித்தவர்கள் வர சொல்லணும் வயசு அதிகமானவருக்கு மரியாதை இருக்கு ஆனா இங்க படித்தவர்களுக்கும் மரியாதை இந்த மண்ணில் இருக்கு நீங்க வந்து உங்க கல் போராளிகள் அவருடைய வீட்டுல இருந்து யாராவது மருத்துவம் படித்திருந்தா வரட்டும் நாம் தமிழர்ல மருத்துவர் ஒரு பாசரை இருக்குல்ல எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சவங்க அவங்க மருத்துவ பாசரை இருந்தா வரட்டும் அவங்க விவாதிக்கட்டும் அவங்க யாராவது சொல்லட்டும் சொன்னா ஏத்துக்கலாம் மாட்டேன் சொன்னா அவங்க கேஸ போட்டு மருத்துவம் வேலை செய்ய முடியாம பண்ணிருவேன் அது வேற விஷயம் ஆனா அப்படி பேசுறவங்க தானே வரணும் ஒரே தற்கூரி கூட்டமா உட்காந்து கொண்டு திருப்பி திருப்பி கல் உணவு உணவு நல்லதுன்னா என்ன நல்லது இப்ப வந்து என்னன்னா இப்ப வந்து ஸ்டாலின் திமுக வந்து சீமானுக்கு எதிராக பேசல அவர்கள் வந்து டாக்டரையா பேசுனா அத சன் நியூஸ்ல நம்ம கூப்பிட்டு பேட்டி கொடுத்தாலும் போட மாட்டான் ஆனா தலைவர் அறிக்கை விட்டார் ஒரு மணி நேரத்தில் சன் நியூஸ்ல பேட்டி வீடியோ எல்லாம் வர வீடியோவே கொடுக்கல அவனே வீடியோ எல்லாம் பண்ணி போட்டு இருக்கிறான் அவனுக்கு என்ன இதுன்னு தெரியல அவன் நேரடியாக எதிர்க்காம நம்மள வந்து முன்னாடி வந்து எதிராக ஏதாவது சீமான் தம்பிகள் எல்லாம் வந்து ஏதாவது நம்ம திமுக கட்டுறோம் இல்ல உன்ன விட திமுக அதிகமாக அடி வாங்கும் என்பதை நீ மறந்துடாது அதெல்லாம் அடி வாங்குவாங்க திமுக டாஸ்மாக் எல்லாம் அடி வாங்கிட்டு தான் அவன் கேச போட்டுக்கணும் அதனால திமுக உங்களை விட வலுவாக எதிர்க்கக்கூடியது புதிய தமிழ் கட்சி இப்போ என்ன ஆச்சுன்னா அவன் வந்து டாஸ்மாக் இருக்குது பாருங்க அதனால கல்லு வேணும்னு கேக்குறான் டாஸ்மாக் கல்லு பரவாயில்ல அப்படின்னு அது ஒரு வியா அந்த வாதத்தை கேட்டா சரி டாஸ்மாக் கூட கல்லு பரவாயில்லையா என்றது இருக்கும் ஆனா இங்க வந்து டாஸ்மாக் இருக்கிறதுனால கல்லு பரவாயில்ல என்பது வாதமாக இருக்க கூடாது கல்லு தடை செய்யப்பட்டிருக்கனால டாஸ்மாக்கே மூட வேண்டும் என்பதுதான் கருத்தாக இருக்கும் அதுதான் புரியல அவன் வந்து டாஸ்மாக் இருக்குன்னு சொல்லி கல்ல விற்கிறது இவன் வந்து கல்லு கேட்கிறாங்களேன்னு சொல்லி டாஸ்மாக் இவன் சொத்து எடுத்து ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கும் நம்ம மக்கள் குடிச்சுக்கிட்டே இருக்கும் அதெல்லாம் வந்து மிக வேதனைக்குரிய விஷயம் இதெல்லாம் சும்மா லைட்டா பேசிட்டு போற விஷயம் கிடையாது நம்ம வந்து தேவதங்களுக்கெல்லாம் போகும்போது இரவு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே போனால் அத்தனை ஆம்பளைங்களும் குடிச்சிட்டு பசங்களும் குடிச்சிட்டு அந்த ஊரில் இருக்க பெண்கள் எல்லாம் பார்த்தா ஏதோ ஸூர் வாழ்ற பெண்கள் மாதிரி பாவமாக முகத்தை வைத்து இவங்க கிட்டத்த எப்படியாவது காப்பாற்றுங்க இந்த கடைகளை எப்படியாவது மூடுங்க என்ற ஒரே பார்வை தான் அந்த கண்டலி அதெல்லாம் சொல்லுவான் புதிய அரசியல் அந்த தேவத குல வேளாளர் கிராமங்களில் இருக்கிற பெண்களுக்கான அரசியல் என்பதை மட்டும் மறந்து விடக்கூடாது நம்ம எடுக்கக்கூடிய எல்லா நிலைப்பாடுமே அவர்களை வைத்து தான் அவர்களுடைய நல நலனை வைத்து தான் எடுக்கணும் ஏன்னா அவர்கள் தான் இந்த சமூகத்தில் கீழ்நிலை இருக்கக்கூடியோம் அவர்களுக்கு ஒன்று கெட்டதுன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு கெட்டது அவர்களுக்கு நல்லதுன்னா தமிழ்நாட்டுக்கே நல்லது அதனால நான் எங்களுடைய அரசியல் வெறும் திமுகக்காகவோ அந்த கட்சிக்காகவும் இந்த கட்சிக்காகவோ எல்லாம் இருக்காது அது தேவந்தர குல வேளாண் சமுதாயத்தில் கிராமங்களில் வாழும் பெண்களுக்கான மட்டும் தான் அப்படி எந்த விதத்திலும் சமரசம் செய்யாத ஒரு கட்சியாக முந்திய தமிழக கட்சி இருக்கு ஏதோ நம்ம தமிழர் ஒன்றி தமிழா ஒன்றிணைவோம் நேரும் வந்து தூத்துக்குடியில வந்து தொழில் வச்சு கொடுக்குறேன்னா நீ வச்சு கொடுப்பானாவது கிட்ட போய் தமிழர் பேசுறது கிடையாது எதுவுமே இல்லாத பாதிப்படைந்த நம்ம கிட்டதான் போய் நம்ம எதிர்வேளை ஆற்றிடக்கூடாது

குடிக்கிறாங்க அதனால கேரம் தெலுங்க போல கல்லு குடிக்கணும்னு சொல்லுது நாங்களா சொன்னோம் தமிழருக்கு கல்லு குடிக்க வேண்டாம் கல்லு உண்ணாமே தமிழ் தான் எழுதிருக்கு ஆந்திராவில் தெலுங்கு எழுதல தெலுங்கு ஒரு தெரியுமா இருக்கும் நீ படிச்சு வேணா பாரு ஆனா நாங்க தெலுங்கு அவர்களுக்கு என்னவென்றால் இந்த சமுதாயத்திற்கு எந்த சமரசமும் செய்யாம ஒரு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு தலைமை இருக்கிறது அதனால ஏத்துக்கல முடியல அவனுக்கு அதனால தேவேந்திரனா பார்த்து எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அவனுக்கு கிடையாது அதனால இவர் தெலுங்கன்னு சொல்லிட்டா வேற எதுவும் பேச வேண்டாம்ல திமுக கார மாதிரி பேசினா சங்கின்னு சொல்லிட்டு அவன் போயிடலாம் அவன் போச்சு அதுக்கப்புறம் பேச வேண்டாம் அவன் தெலுங்குன்னு சொல்லிட்டு போயிடுவான் ரெண்டு பேருக்கும் பேச கறி கிடையாது ரெண்டு பேரும் தத்திக்கலாம் இவன் தமிழ் தத்தி அவன் திராவிட தத்தி நீ எதிர்கருத்தன கருத்தை கருத்தான் முதல் கொண்டதுதான் இது தெலுங்குன்னு சொல்லி யார வேணாலும் யாரும் தெலுங்கன்னு சொல்லலாம் ஒரு ஒருத்தான் அப்பாக்கு டிஎன்ஏ டெஸ்ட் உங்க தாத்தா தெலுங்குனா இல்லையா எடுத்து வர முடியும் இதெல்லாம் பேசுறது சீமான் இதை சீமானுக்கு தெரியாம பேசும் இந்த மாதிரி கொச்சையான அரசியல் எல்லாம் சீமான் பண்ணுவது நல்லது கிடையாது அதே அவர் தம்பிகளும் எல்லாம் நிறுத்திக்கிறது நல்லது அது யாரு வேணாலும் பேசணும் சீமானு பையன் சீமான் பையனா இல்லையான்னு பேசினா எப்படி நிரூபிப்பாரு இல்ல எவ்வளவு கொச்சையான ஒரு கேள்வியா இருக்கு அந்த மாதிரி கொச்சை தானே அவர் பேசி ஒரு விட்டு வேலை பாக்குறாரு அப்ப எல்லாருக்கும் எல்லாரும் பேச முடியும் இதெல்லாம் வந்து அனாகிரித்துக்கு உச்சம் இந்த லட்சணத்துல தமிழ் தேசியம் கட்டமைக்க போறீங்களா கல் நல்லதுன்னு சீமான் சொல்லிட்டான் சீமா நீங்க படிச்சாருன்னு கேட்டா அவர் படிக்கலைங்க கல்லு குடிச்சிட்டு காலேஜுக்கு போனாரு காலேஜ் வாசல்லே கல் கடை இருந்துதான் குடிச்சிட்டு பறவை குடி போய் படத்தை பார்த்து திரும்பி வந்து வீட்டுல படுத்துக்கிட்டா கல்லு கடையை திறந்தா என்ன ஆகும்னு சீமான் தான் உதாரணம் கடிச்சு குடிச்சுட்டு படித்துப்பீங்க படிக்கலாம் மாட்டேங்க யாரும் ஏதாவது சினிமாவில ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அவரோட லட்சத்துல ஒருத்தம் பழச்சுப்பான் ஆனா எல்லாரும் கூட இருந்த அவர் அண்ணன் சொன்னார் அண்ணன் குடிச்சுட்டு படித்து அவர் சும்மா தார் இன்னைக்கு வரைக்கும் படிச்சு தான் இருப்பார் போல அதனால ஏதெல்லாம் நிறுத்திக்கணும் அவங்க எல்லாம் வந்தாலும் எப்போ எந்த எதிர்க்க பேச முடியாதலயும் ஜாதியை பற்றி பேசுவது அதெல்லாம் வழக்கு போட்டு முடிச்சு அடி வாங்கி சும்மா இருக்கிறானுங்க நீ வழக்கு போட்டுப்பாரு அதெல்லாம் அந்த பொய் எல்லாம் முடிஞ்சிச்சு அதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி முடிந்து விட்ட கதையை அதே திருப்பி திருப்பி பேசிக்கொண்டு ஒரு கருத்தை கருத்தை எதிர்கொள்ளும் கல்லு ஒரு ஒரு விஷயம் மருத்துவர்கள் அனுப்பணும் ஆராய்ச்சியாளர்களை அனுப்பணும் அது நல்லதா கேட்டதான் பேசுவோம் ஆனா அதை விட்டு விட்டு இந்த போன்ற கொச்சையாக பேசுவதெல்லாம் நிறுத்திக்கும் தேவந்தர் சொல்லுது வடிக்கிறான் என்னமோ பண்ணிட்டு போகுது நம்ம அதுக்கெல்லாம் போகக்கூடாது நம்ம இளைஞர்கள் குடிக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியும் ஏன்னா நம்ம அதுல நம்ம போக வேண்டிய தூரம் ஜாஸ்தி இதனால பாதிப்படைந்தவர்கள் நம்மதான் அந்த வேதனையில நம்ம பேசணும் இனிமேல் நம்ம வந்து மதுக்கு எதிர டாஸ்மாக் எதிராகவும் பேசுறோம் கல்லுக்கு எதிராகவும் பேசுறோம் எல்லா போதைக்கு எதிராகவும் பேசுறோம் ஏன்னா கல்லு குடிச்சு யார வச்சு அரசியல் பண்றது யார வச்சு உரிமையில மீட் எடுக்கிறது நீ வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு பேசுவ கோழி மேய்க்கிறதுக்கு பேசுவ சீமானம் தான் சொல்றேன் ஆடு மேய்க்கிறதுக்கு மாநாடு போட போராடுறான் காட்டுல ஆடு மேய்க்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு மாஞ்சோலையில மக்களை வாழ விடவே அனுமதி போராடல மாட்டுக்கு மட்டும்தான் போராட தெரியுமா மாட்டுக்கு போராட கோணால் ஓட்டு கிடைக்கும் நம்பிட்டு இருக்காரு ஆனா நம்ம மக்களுக்கு கல்லு கல்லு போதும் சொல்ற நானும் தேவேந்திரன் தான் நானும் கல்லு குடிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க ஏன் நீ மாந்தோடைய இருக்கும்போது நீ தேவேந்திரனா இல்லையா இத்தனை பேர் கொலை செய்யப்பட்ட போது நாங்க வந்து மலையில போராடி அப்பெல்லாம் நீ தேவேந்திரனா இல்லையா அப்பெல்லாம் நீ வந்து போராடி தேவேந்திரன் என்றா அதெல்லாம் விடுங்க ஒரு உங்களுடைய நீங்களே உங்களை கொண்டு அந்த இளைஞர்கள் அப்படி பேசுறவங்க எல்லாம் இளைஞர்கள் திருத்தி கொண்டு ஒரு அரசியல் உங்களுக்கான ஒரு அரசியல் பேச வேண்டிய இடத்துல நேரத்தில் இருக்கிறாங்க தமிழ் தேசியம் எல்லாம் அமைக்கிறதுனா முதல்ல தேவேந்திரன் தேசம் அமைச்சாதான் தமிழ் தேசியம் எல்லாம் மழை